தடுமாறிய திமுக, திருப்பி அடித்த தலித் மக்கள், இடையில் புகுந்த விஜய், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதாவது dravida munnetra kalagam அப்படின்னு சொல்லிட்டாலே பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை எப்பொழுதுமே தடுமாறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு இயல்பான விஷயம் தான். ஆனா இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல இது சம்பந்தமாக தான் ஒரு மிகப்பெரிய டிபேட்ஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி ஒரு சில கேள்விகள்லாம், அதுவும் கிடுக்கு புட்டி கேள்வியெல்லாம் கேட்டு தடுமாற வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தோம்னா விஜய் அவர்களும் கூட தான். ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஒண்ணும் கிடையாதுங்க, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள ஒரு மிகப்பெரிய டிபேட்ஸ் வந்து போய்க்கு இருக்குது. dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஒரு சில கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுக்கிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அடியெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமூக வலைத்தளங்களோட டிபேட்ஸ் போய்க்கு இருக்கு. எதற்காக இந்த டிபேட்ஸ் போகுது அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துல நேற்றைய தினத்துல அணி அமைப்புகள் வந்து லிஸ்ட் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அணி அமைப்புகள்னா ஒண்ணும் கிடையாது, ஒரு கட்சியில மெயின் பாடின்னு சொல்லி மெயின் பாடி இருக்கும், அதற்கு பின்பாக துணைநிலை அமைப்புகள் வந்து இருக்கும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுத்துங்க, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை, தொழிலாளர் விடுதலை முன்னணி, மகளிர் அணி அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓவியர் அணி, இந்த மாதிரி நிறைய அணி அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளிலுமே துணைநிலை அமைப்புகள் வந்து இருக்கும். ஸோ அந்த துணைநிலை அமைப்புகளுடைய லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்டை தான் நேற்று தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஒரு இருபத்தெட்டு அணி அமைப்புகள் வந்து வெளியிட்டிருக்காரு. இருபத்தெட்டு அணி அமைப்புகள். இந்த இருபத்தெட்டு அணி அமைப்புகள்ல பட்டியல் இனத்து அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை, பட்டியல் இனத்து அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை, பிற்படுத்தப்பட்ட அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை, அதே மாதிரி சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை. ஸோ இந்த மூணு அணிகளுமே இல்லை. பட்டியலினத்து அணி இல்லை, பிற்படுத்தப்பட்ட அணி இல்லை, சிறுபான்மையினர் அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை. ஸோ இதனை மையப்படுத்தி தான் dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் பாருங்க பாருங்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு அணி கூட இல்லவே இல்லையா ஐயகோ அப்படின்னு சொல்லி தங்களுடைய உணர்ச்சிகள்லாம் பொங்கி எழுதி இருக்கிறாங்க. அதே மாதிரி சிறுபான்மை மக்களுக்கு அணி இல்லாம இருக்கே தமிழக வெற்றி கழகத்துல, என்ன ஒரு லாஜிக், என்ன ஒரு அநீதி அப்படின்ற மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்கள்லாம் பதிவேடுகள் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அவங்க பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக பேசுவதை போல் பேசி பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாத்தையுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக நிப்பாட்டுகின்ற வேலையில dravida munnetra kalagathai சார்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றத பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் உணராமலாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? சரி, அவங்க வந்து ஒரு அரசியலுக்காக பண்றாங்கன்னு வச்சுக்கிருவாங்க. நாமளும் கூட தமிழக வெற்றி கழகத்துல கேள்வி கேட்க போறது கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு சில கேள்வி கேட்டுருவான். தமிழக வெற்றி கழகத்துல பட்டியலினத்து அணி அப்படின்னு சொல்லி அணி இல்லை, ஓகே. ஆனா dravida munnetra கழகத்துல பட்டியலினத்து அணி அப்படின்னு அணி இருக்குல்ல, அந்த பட்டியலினத்து அணியில இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் இருக்காங்களே, அந்த மக்கள் வேங்கை வயல் விவகாரத்துல அந்த மக்களுடைய நிலைப்பாடுகள் என்ன?
திராவிட முன்னேற்ற கழகத்துல பட்டியலினத்து அணின்னு சொல்லி அணி இருக்குது. அந்த அணியில பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்ப dravida munnetra kalagam தாக்கல் செய்த அந்த குற்றப்பத்திரிகை இருக்கு இல்லையா வேங்கை விவகாரத்துல, அந்த குற்றப்பத்திரிகையில பாதிக்கப்பட்ட நபர்களே குற்றவாளி சேர்த்திருக்காங்க இல்லையா? அப்ப பாதிக்கப்பட்ட நபர்களே குற்றவாளிகள் தான் அப்படின்னு சொல்லி எங்களுடைய dravida munnetra kalagam சொல்லுது, இதை நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பட்டியல் அணியில இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒப்புக்கொள்கின்றார்களா? என்னுடைய கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற தலித் சமுதாய மக்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க ஒத்துக்கிறீங்களா? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த தவறு செஞ்சிருப்பாங்க ஒத்துக்கிறீங்களா? பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து மலத்தை கலந்து விட்டுட்டு தன்னுடைய குடும்ப குட்டிகளும் தண்ணியை குடிக்கட்டும், அதை குடிக்கிறத நம்ம பார்த்து அதுக்கு பின்பாக நம்ம வந்து ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா? அப்படி நம்புவதாக இருந்தா பொதுப்படை அறிக்கை விடுங்க. ஆமாங்க, என் சாதிக்காரன் வந்து அதுல வந்து மலத்தை கலந்துருப்பான், மலத்தை கலந்துட்டு தன்னுடைய புள்ள குட்டிக்கும் தண்ணியை கொடுத்துருப்பான், குடிடான்னு சொல்லி குடிக்க விட்டுருப்பான் அப்படின்னு சொல்லி நீங்க பொது வழியில அறிக்கை விடுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பட்டியல் அணியில் இருக்கிற நபர்களை பார்த்து நான் கேட்கிறேன். உம் இதெல்லாம் வந்து அப்பட்டமான ஒரு இதா தெரியலையா? கூசலையா, உடம்பு கூசலையா? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற அந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அந்த பட்டியல் அணியில் இருக்கிற நபர்களுக்கு உடம்பு கூசலையா? ஆராசாவோட நிலைப்பாடு என்ன? வேங்கை விவகாரத்துல ஆராசாவோட நிலைப்பாடுகள் என்ன? ஆராசா பகிரங்கமா அறிக்கை விட முடியுமா? ஆமா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தவறு செஞ்சிருப்பாங்க அப்படி நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆராசாவோட நிலைப்பாடு என்ன? அவர் அறிக்கை விட முடியுமா? இப்ப தமிழக வெற்றி கழகத்துல பட்டியலினத்து அணின்னு சொல்லி ஒரு அணி வந்து இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுகின்ற நீங்கள் நீங்கள் உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல பட்டியலினத்து அணியில் இருக்கிற நபருடைய நிலைப்பாடு என்ன? வேங்கை விவகாரத்துல நிலைப்பாடு என்ன? பொதுவில் சொல்ல முடியுமா? அரசியல் அரசியல். வேங்கை வயல் விவகாரத்துல இதுவரைக்கும் பல நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா குரல் தூக்கி முன்னாடி வச்சாங்க, கடுமையா கேள்விகள் கேட்டாங்க. ஏன் இன்னும் குற்றவாளிகள் dravida munnetra கழகத்தினுடைய அரசாங்கத்தின் மூலமா கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை அப்படின்னு சொல்லி பல பேர் என்ன பண்ணாங்க, உணர்ச்சி பொங்கலாம் பேசினாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்னாடி வரைக்கும் அரசியலுக்காக தங்களுடைய அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்காக கேள்வி கேட்டாங்க. ஏன் கண்டுபிடிக்கல, ஏன் கண்டுபிடிக்கல, ஏன் கண்டுபிடிக்கல? ஆனா dravida munnetra kalagam அந்த குற்றம் சாட்டு பாதிக்கப்பட்ட நபர்களே குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பின்பாக ஒருத்தன் வாய் திறக்கல. விவாதங்கள் பண்ணுவதற்கு முகாந்திரங்கள் இல்லைன்னா பரவாயில்ல, என்னன்னா ஒருத்தன் வந்து தண்ணியில தொட்டியில வந்து மலத்தை கலந்துருக்கான், அதே தண்ணி அவங்களே குடிச்சதாக சொல்லி அவனே கலந்துட்டு அவனே குடிச்சதாக சொல்லி ஒரு விவாதங்கள் கிளப்புறாங்களே, இது எப்படி உண்மைத்தன்மைகள் இருக்கும், எங்கேயோ லாஜிக் இடிக்குது அப்படின்னு சொல்லி விவாதம் பண்ணுவதற்கு முகாந்திரங்கள் இருந்த போதிலும் கூட இதுவரைக்கும் குரல் எழுப்பிய நபர்களும் கூட கேள்வி கேட்கல, எவனும் கேள்வி கேட்கல. காரணம் என்ன?
ஆஹ் இது தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களே அக்யூஸா சொல்லிட்டாங்களே, அதனால நம்ம வந்து எதுவும் கேட்கக்கூடாது. இயல்பாவே அவங்களுக்குள்ள இருக்க சாதிய உணர்வுகள் துளிவிட ஆரம்பிச்சிருக்குது. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடு ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு சில போலி பெரியாரியவாதிகளுடைய உள்ளத்திலும் கூட சாதிய உணர்வுகள், சூத்திர சாதிய உணர்வுகள் வந்து வெளிப்பட்டிருக்குது. அதான் உண்மை. அதனாலதான் வேங்கை விவகாரத்துல பாதிக்கப்பட்டவன் யாரு, அவன் யாரு, அவன் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவன் தானே, நம்ம எதுக்கு வாயை திறந்துக்கிட்டு, குற்றவாளி அவன் தானே சொல்றான், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி வாயை மூடிக்கிட்டு இந்த கருப்பு சங்கி கூட அமைதியா போய் இருக்கிறாங்க. ஒருத்தன் வாயை திறக்கலங்க. இதெல்லாம் நான் எதற்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த வேங்கை விவகாரத்துல இன்றிலும் கூட இந்த பட்டியல் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக நின்று கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஆரம்பத்துல என்ன நிலைப்பாட்டுல இருந்தாங்களோ அதே நிலைப்பாட்டுலதான் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க, குற்றப்பத்திரிகையை வந்து கையில கொடுங்கடா போது அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி கேட்டுக்கு இருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கு இருக்கிறாங்க. ஒரு படி மேல போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுதான், இதுக்காக தான் இவ்வளவு நேரம் டேட்டாலாம் சொன்னேன். எந்த கட்சியுமே வந்து கேள்வி கேட்கல. dravida munnetra kalagam குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க, அதனால வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு எவனும் கேட்கவே இல்லை. ஆனா கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் ஒரு குற்றப்பத்திரிகை விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றது என்றால் அதுல ஏதோ தவறு இருக்குங்க, மறு விசாரணை பண்ணுங்கன்றாரு விஜய் சொல்றாரு. பட்டியல் சமுதாய மக்கள் மீது அக்கறை இருக்கலாம்னு சொல்றாரு அவரு. நான் வந்து அவர் சொம்படிக்கலைங்க, அவர் சொம்படிக்கல, அவர் மட்டும் தானே சொல்லியிருக்கிறாரு. அதான் சொல்றேன், கேட்கிறேன், சொல்றேன். எத்தனையோ கட்சிகள் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குரல் எழுப்புனாங்க வேங்கைவயலுக்காக, எவனுமே வாய் திறக்கவே இல்லை, நல்லா பொத்திக்கிட்டாங்க, நவ வாரத்தை பொத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் கேட்கிறாருல, பொது சமுதாய மக்கள் இருந்து ஒரு வாய்ஸ் எழும்புதுல. விஜய் கட்சியில வந்து லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்கள் அத்தனை பேருமே வேங்கை வயலுக்காக நீதி கேட்கிறாங்களே, அது எப்படா அவனே கலந்துட்டு அவனே குடிப்பான்னு எப்படா சொல்றேன்னு கேட்கிறான்ல. இப்ப பட்டியல் சமுதாய மக்களுடைய அணி அமைப்புன்னு ஒண்ணு இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல இல்ல, இது என்னங்க ஐயகோ அப்படின்னு சொல்லி dravida munnetra கழகத்துல இருக்கிற ஒரு சித்தரிக்கப்பட்ட ஊடகவியலாளர் என்ற பொருள் இருக்கின்ற நபர்கள் ஒரு ஃப்ரேமிங் செட் பண்றாங்களே. ஆனாங்க பட்டியல் சமுதாய மக்களுடைய நலனுக்காக ஒரு அணி வச்சிருக்கிறீங்களா, அந்த அணியில இருக்கிற பட்டியல் சமுதாய மக்களுடைய நிலைப்பாடுகள் என்ன, இந்த விஷயத்துல நிலைப்பாடுகள் என்ன? சும்மா வந்து எங்களுக்கு வந்து அந்த மக்கள் மேல அக்கறை இருக்க மாதிரி காட்டிக்கிறணும் அப்படின்றதுக்காக மட்டும் ஒரு திட்டமிட்டு ஒரு தேவையில்லாத விவாதத்தை நீங்க கிளப்பி விட்டு, நான் என்ன கேட்கிறேன்னா, வெளிக்கல் மற்றும் கண்காணிப்பு ஒரு குழு இருக்குல்ல, அந்த குழுவுடைய தலைவர் யாரு? முதலமைச்சர் அவர்கள். விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவர் வந்து முதலமைச்சர் அவர்கள். ஆனா முதலமைச்சர் அவர்கள் இது நாள் வரைக்கும் ஒரு மூன்று வருடங்களாக இந்த குழு வந்து கூட்டவே இல்லை. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு கூட்ட கூட்டல. இந்த குழுவுடைய நோக்கம் என்ன தெரியுமா? பட்டியல் சமுதாய மக்கள் மீது நிகழ்த்தப்படுகின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக அதை கட்டுப்படுத்துவதற்கு செயல் திட்டங்கள் தீட்டணும். எத்தனை சாதி வன்கொடுமை வந்திருக்குது, லிஸ்ட் எடுக்கும் போத ஏன் வந்து இது குற்றப்பத்தி தாக்கல் தாக்கல் பண்ணாம இருக்கிறீங்க, இந்த அக்யூஸ்ட் என்னாச்சு, இந்த கேஸ் என்னாச்சு, இது எந்த திசையில போகுது, செயல் திட்டங்கள் வகுக்கணுங்க. முதலமைச்சர் அவர்கள் செயல் திட்டம் வகுக்கணும். அந்த குழுவை கூட்டினாதான் செயல் திட்டம் வகுப்பாங்க. ஆனா கடந்த ஒரு மூன்று வருடங்களாக விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவை முதலமைச்சர் அவர்கள் கூட்டவே இல்லை. ஏன் கூட்டல? தவெக நோக்கி கேள்வி எழுப்புறீங்களே, இதே கேள்வியை நம்ம முதல்வர்கள்ட்ட நோக்கி எழுப்புங்க. ஏங்க நீங்க கூட்டல, குழு கூட்டல கேளுங்க.
அந்த குழுவுடைய தலைவர் தலைமை பொறுப்பு யாரு? நம்ம முதலமைச்சர் அவர்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குங்க, ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். ஆஹ் அந்த விழிக்க மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைமை பொறுப்புலையுமே முதலமைச்சர் தான் இருக்கணுமா? அவர் தான் நிறைய வேலை இருக்குல்ல, அவர் வேற துறைகளை பார்க்கட்டும். விழிக்கல் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைமை பொறுப்பை ஏதாச்சும் ஒரு அம்பேத்கர் இயக்கங்கள் கொடுங்க, விடுதலை சிறுத்தை கட்சி கொடுங்க, இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் கொடுங்க. கொடுக்க மாட்டீங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்கன்னா, அந்த விழிக்கல் மற்றும் கண்காணிப்பு குழு வந்து ஒருவேளை தலைமை பொறுப்பை விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க ஏத்துக்கிட்டாங்க, இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஜா ஜாதிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சாதி இந்துக்களுடைய ஓட்டுகள் நமக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்ற மாதிரி அச்சத்தின் விளைவுகளால இந்த தலைமை பொறுப்பு நீங்களே வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ம் உங்களுடைய மைன்யூட் பாலிடிக்ஸ்லாம் இங்க அறியாமலாம் இங்க யாரும் கிடையவே கிடையாது. பஞ்சமி நிலம், பஞ்சமி நிலம் பிரச்சனை நிறைய போய்க்கு இருக்குது. லட்சக்கணக்கான ஏக்கர் வந்து நிறைய பேர் ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆளும் தரப்பாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான பிரமுகர்களும் சரி, அண்ணா dravida munnetra kalagaத்தினுடைய முக்கியமான பிரமுகர்களும் சரி, எல்லாருமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்கன்றது வந்து வெட்ட வெளிச்சமாவே பட்ட வருத்தமாவே தெரியும். ஆனா பஞ்சமி நிலம் விவகாரம் சம்பந்தமாக இந்த பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீதி வாங்கி தர முடியுமா? தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்புறீங்களே, ஆளும் தரப்புட கேளுங்க. வேர் is my பஞ்சமி லேண்டுன்னு கேளுங்க. ம் யாரை சொல்றேன் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற பட்டியல் இனத்து பட்டியல் இனத்து அணியில இருக்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கேள்வி தூக்கி முன்னாடி வைங்க. குறிப்பா ஆராசா ஒரு கேள்வி தூக்கி முன்னாடி வைங்க. ம் பஞ்சமி நிலத்தை வந்து இது பண்ணி தர்றது கிடையாது, மீட்டு தர்றது கிடையாது. இன்னும் அப்படியே அடிக்கிட்டே போகலாம். பல பிரச்சனைகள் பல பிரச்சனைகள் அப்படியே இருந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் கூட இருந்துகிட்டே இருக்கு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. ஏன் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரக்கூடாது? என்னடா அது, என்னடா நியாயம் இல்லை இதெல்லாம். தந்தை பெரியாருடைய மண், சமூக நீதி மண். நம்ம ஆளுகின்ற தரப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதில் என்ன பிரச்சனை, என்ன சிக்கல், என்ன சிக்கல்? விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடுக்கல என்ன சிக்கல்? கம்யூனிஸ்ட் கட்சி கொடுக்கல என்ன சிக்கல்? கேள்வியை தூக்கி முன்னாடி வைங்க, வைக்க முடியுமா? நாங்க தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து மூன்று எம்எல்ஏக்கு வந்து அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆஹ் பாத்தீங்களா, திராவிட மாடல் அரசு யாரும் செய்ய முடியாத வந்து நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி உலக ஆயுதம் அடைந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்களே, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு மூன்று அமைச்சர் பதவி கொடுப்பதற்கே உங்களுக்கு வந்து ஐம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்கு, எழுபத்தைந்து ஆண்டு காலம், சாரி எழுபத்தைந்து ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்குது அமைச்சர் பதவி. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த நபர்களுக்கு மூன்று அமைச்சர் பதவி கொடுப்பதற்கு உங்களுக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் தேவைப்பட்டிருக்குது. உம் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு. அப்ப நீங்க ஒரு அம்பேத்கர் இயக்கங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற, கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் இயக்கங்களுக்கும் நீங்க அமைச்சர் பதவி கொடுங்க, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுங்க, ஜனநாயகத்தை வலுப்படுத்துங்க, கூட்டாட்சி தத்துவத்தை கொண்டு வாங்க. இந்த மாதிரிலாம் பல கேள்விகள் இருக்குது. பட்டியல் சமுதாய மக்களுடைய அணி அமைப்பு ஏன் தமிழக வெற்றி கழகத்துல இல்ல அப்படின்றது மட்டுமே பட்டியல் சமுதாய மக்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கண்டுவிடாது.
அந்த மக்கள்கிட்ட இருக்கிற குறைகளை என்னன்ற கேட்டு கஞ்சு கண்டறிஞ்சு அதற்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுப்பதுதான் உண்மையான சமூக நீதியாக இருக்க முடியும். அதனால உங்களுடைய டைவர்ஷன் டிபேட்ஸ் பாலிடிக்ஸ், நீ இதை நோக்கி தாண்டா விவாதம் பண்ணணும். நான் ஒரு விஷயத்த விதைச்சு விடுறேன், அதை பத்தி மட்டுமே நீ பேசு, இதை பத்தியுமே டிபேட்ஸ் நடத்து, அதெல்லாமே வந்து அந்த காலம். இந்த காலத்துல வந்து சமூக வலைத்தளங்கள் இருக்குது, எதனை நோக்கி விவாதங்கள் பண்ணணும், எதை வந்து மிகப்பெரிய பேசுபொருளா மாத்தணும் அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுமே தங்களுடைய கொள்கை சிந்தனையில தெல்ல தெளிவாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கூறிக்கொண்டு, தமிழக வெற்றி கழகத்து வந்து நம்ம சப்போர்ட்டர்லாம் கிடையாது, நான் ஒரு அம்பேத்கரியவாதி, அவ்வளவுதான். நான் அம்பேத்கரியவாதி, என்னுடைய அம்பேத்கரிய பார்வையில் இருந்து நான் வந்து பட்டியல் சமுதாய மக்களுடைய தேவைகளை பத்தி பேசுறேன், அவ்வளவுதான். நீ தாவி தமிழக வெற்றி கழகத்தை குறை சொல்லுங்க, குறை சொல்லாம போங்க, அதாவது இதை பத்தி கவலை கிடையாது. ஆனா அவங்களை குறை சொல்றீங்களா, பட்டியல் இனத்து அணின்னு ஏன் இல்லைன்னு கேட்கறீங்களா, கேளுங்க, தப்பு கிடையாது. அதே வேளையில நம்ம கிட்ட ஒரு சில போதாமைகள் இருக்கு இல்லையா, இன்னொரு நான் பட்டியலிட்டேன் பாருங்க, அதெல்லாமே சரியும் செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி என்பதை கூறிக்கொண்டு, நான் சொன்ன மாதிரி தடுமாறிய திமுக திமுக இந்த விஷயம் தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐயாயிரம் கோடியை எஸ்சிஎஸ்டி ஃபண்டை திருப்பி அனுப்புனாங்க dravida munnetra kalagam. எஸ்சிஎஸ்டி நிதியை எடுத்து பிற திட்டங்களுக்கு பயன்படுத்தினாங்க. ஏன்னா அவனுடைய அவனுடைய நிதியை வந்து அவங்களுக்கு கொடுக்காம வேற ஆளுக்கு எடுத்து பயன்படுத்தினாங்க. அந்த மாதிரி பல போதாமைகள் இருக்குது, இதெல்லாமே சரி பண்ணுங்க, ஒரு தோழமையோட கேட்டுக்கொள்கின்றேன் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.